ஐயா என் இயேசு ராஜா, நீர் என்னோடு பேசும் நேரம் எனக்கு போதாது போதாதே. நீர் என்னோடு பேசுவதா என் கண்களும் குணமாகுதே. என் உள்ளத்தில் உள்ளவரே, என் உள்ளம் அறிந்தவரே, என் உள்ளத்தில் உள்ளவரே, என் உள்ளம் அறிந்தவரே. பாவி என்று நினைத்து முகம் பார்த்து பேசாமலே, என்னை பாவி என்று நினைத்து முகம் பார்த்து பேசாமலே உன் மார்போடு அணைத்தீரையா, என்னை மார்போடு அணைத்தீரையா, உன் மார்போடு அணைத்தீரையா. ஐயா என் இயேசு ராஜா, நீர் என்னோடு பேசும் நேரம் எனக்கு போதாது போதாதே. நீர் என்னோடு பேசுவதா என் பாவத்தை உணர்த்தினீரே, பரிசுத்தமாக்கினீரே. நான் உன் பாதம் அமர்ந்திடவே என்னை பரிசுத்தமாக்கினீரே. நான் உன் பாதம் பணிந்திடவே. ஐயா என் இயேசு ராஜா, நீர் என்னோடு பேசும் நேரம் எனக்கு போதாது போதாதே. நீர் என்னோடு பேசுவதா என் தீமையெல்லாம் விலகுதையா, நன்மை செய்ய தோணுதையா. நான் உன் பாதம் அமர்ந்ததினா. ஐயா என் இயேசு ராஜா, நீர் என்னோடு பேசும் நேரம் எனக்கு போதாது போதாதே. நீர் என்னோடு பேசுவதா என் துக்கங்கள் மாறுதையா ஆறுதல் கிடைக்குதையா எனக்கு சமாதானமாகுதையா. நீர் என்னோடு பேசுவதா என் துக்கங்கள் மாறுதையா ஆறுதல் கிடைக்குதையா எனக்கு சமாதானமாகுதையா. ஐயா என் இயேசு ராஜா நீர் என்னோடு பேசும் நேரம் எனக்கு போதாது போதாதே.